டர்களுக்கும் பத்திரிகை வணக்கம் இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் மதுரையில் திமுக பொதுக்குழு கூடி பல தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறாங்க அதோட அண்ணா திமுகவை பற்றி அந்த தீர்மானத்தில் இருபத்தி ஏழாவது தீர்மானமாக கொண்டு வந்திருக்கிறாங்க துரோக அதிமுகங்கிறான் துரோக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தி இருக்கிறாங்க அது நாங்கள் இல்லை அது திமுக தான் அந்த நாட்டிற்கு துரோகம் கழிச்சிட்ருக்கோம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அம்மாவர்கள் முதலமைச்சர் காலத்திலும் சரி அம்மா மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் சிறப்பான திட்டங்களை நாட்டு மக்களுக்கு வழங்கினோம் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக பேணி காக்கப்பட்டது இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த நான்கு ஆண்டு காலமாக மக்கள் விரோத ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன தினந்தோறும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலியல் வன்கொடுமை நாளே கிடையாது தொலைக்காட்சி திறந்தாலும் சரி பத்திரிக்கையை திறந்தாலும் சரி இந்த செய்தி தான் பார்க்கப்படுகிறது அப்படி ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்திலே இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சி தான் துரோக ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன் அதோடு கல்விக் கொள்கை பற்றி குறிப்பிட்டதாக நான் கேள்விப்பட்டேன் திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே சுமார் பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது காங்கிரஸ் ஆட்சியில் இடம்பெற்றார்கள் பாரதிய ஜனதா கட்சியிலும் ஆட்சியில் இடம்பெற்றார்கள் ஐ கே குஜராள் அவர் பிரைம் மினிஸ்டராக இருந்தபோதும் அந்த மத்திய அமைச்சரையோ இடம்பெற்றிருந்தார்கள் மரியாதைக்கு தேவகடா அவர்கள் இருக்கின்ற பொழுதும் அந்த அமைச்சரவையிலே மத்தியில் இடம்பெற்றார்கள் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற பொழுது ஏன் இந்த கல்விக் கொள்கையில் இந்த

பரவாயில்ல நீங்கள் தொலைக்காட்சியில் அதாவது காட்டிக்கல அது வேலை கேள்வி ஒரு மோசமான ஆட்சி என்பதற்கு இதுவே சான்று அதான் அவருக்கே பிடிக்கல பாருங்க முதலமைச்சர் வரும்போது அவருக்கே பிடிக்காம தான் அந்த திரை போட்டு அந்த சாக்கடை கழுவெளி வெளியே செல்லுகின்ற அந்த தாழ்வை தூர்வாராமல் மிக மோசமாக துருநாட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறது அவர்களுக்கே பொறுக்காமல் தான் திரைப்போட்டு மறைச்சிருக்கிறேன் அப்படி அவ்வளோ ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறேன் அவரே மாதிரி ட்யூட் போட்டார்ல முடிஞ்சுது அதெல்லாம் இல்லைங்க ஏன்னா நீங்கள் அதிமுக பொறுத்த வரைக்கும் தேமுதிகவிட கூட்டணி இருக்குது அப்படின்னு ஆனால் தேமுதிகவிடுறதுக்கு ஜனவரி தான் அறிவிக்காமல் இருக்காங்க அதாவது எங்களுடைய சுமூகமான உறவு இருக்குது இப்படியாவது ஏதாவது பேசி அதை பிரேக் பண்ணலாம் நினைக்கிறீங்க அது ஒருபோதும் நடக்காது அனைவருக்கும் நன்றி